தமிழ் டப்பிங் வெர்ஷன்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மேட் மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்தே இந்த படத்தை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இன்றைய வரைக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ராவான ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி அப்படின்னா நான் வந்துட்டு மேட் மேக்ஸ் தான் செலக்ட் பண்ணுவேன். மேட் மேக்ஸை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இந்த படத்தில் கடைசியாக வெளியே வந்த ஃபியூரி ரோடு வேறு லெவல் சொல்லலாம். இப்போ வெளியான ஃபியூரியோஸாக இப்போ ரெண்ட்டுக்கு அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது. அதே அமேசான் ப்ரைமில் கருடன் இப்போ உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. தேட்டரிக்கலாக ரிலீஸ் ஆன கருடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த படம். அதே மாதிரி சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தன் மூணு பேரும் வந்து படத்தில் கலக்கியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் வந்துட்டு இப்போ அமேசான் ப்ரைமில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. அடுத்ததாக ரொம்ப நாளைக்கு பிறகு மோகன் நடித்து வெளியே வந்த ஹரா. இந்த படம் வந்துட்டு அவருக்கு இந்த காலத்தில் ஹீரோ இல்லையா, அதனால் படம் ஃப்ளாப் ஆச்சு அப்படின்னு தெரியல. ஒரு காலத்தில் வெள்ளி விழா நாயகன் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனை மோகன் பெரிய அளவு பாதிக்கலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படம் தேட்டருக்குள்ள பெருசாக போகவே இல்லை. ஆஹா தமிழ் இந்த படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு இந்த படம் ஸ்ட்ரீமிங் ஆகும்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறாங்க. பார்க்காதவங்க ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள்.